நீங்கள் எப்பாவது எங்கே வெளியில் அவுட்டோர் போகும்போது தனியாக நீங்களே சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு சமையல் அவ்வளோ தெரியாது, ஓரளவு சமைப்பேன். இப்போ பக்கத்தில் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே நானே சமைச்சேன். இந்த பாருங்கள், என்னோடய ப்ரிப்ரேஷன் தான் சிக்கன் பிரியாணி. எல்லாம் மசாலாலாம் போட்டு எல்லாம் நல்லா வணக்கி எடுத்து நல்லபடியாக சமைச்சு நல்லா ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடியோ போட்டிருந்தா கொஞ்சம் கொலாப்ரேஷன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு மிக்சிங் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்சிங் ஆகி தக்காளி வெங்காயம் மிளகாலாம் போட்டு, மிளகாலாம் முழுசு முழுசாக போட்டேன். போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் வணக்கி நல்லபடியாக சமைச்சு எல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி தான் பண்ணேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு பண்ணேன். இந்த பாருங்க, எல்லாம் மசாலாலாம் போட்டாச்சு, சிக்கனும் போட்டேன். இப்போ தான் சிக்கன் போடுறேன். இப்படி யாராவது தனியாக போய் நீங்களே சமைச்சு தனியாக சாப்பிட்ருக்கீங்களா? அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைமாக கோயிலில் போய் சமைச்சேங்க. அதுதான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நல்ல காரம், டேஸ்ட்டு எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் சொல்லுவாங்க நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு. ஆனால் நானே சமைச்சு நானே சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கலர் பாருங்கள் எவ்வளோ ப்ரொஃபஷன். ஒரிஜினல் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் நாங்களே வீட்டில் பண்ணது தான் கொண்டு போயிருந்தோம். சிக்கன் பிரியாணி இந்த சிக்கன் நல்லா ரெடியாச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அரிசியை போட்டுருவேன். சிக்கன் கறிலாம் ரெடியாக இருக்குது. மசாலா ஃபுல்லாக வெந்துருச்சு. தண்ணி பத்தாதுன்னு தண்ணி ஊற்றினேன். கேட்டால் அரிசி ஏற்றாப்புல தண்ணி ஊற்றணும்ல. பாருங்கள், அரிசியை போட்டாச்சு. இந்த பாருங்கள், எல்லாம் வேகிற கண்டிஷன் வந்துருச்சு எல்லாம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஃபுல்லாக எல்லாம் இப்போ கண்டிஷன் அடுப்பை நல்லா எரிய விட்டு ஃபுல்லாக மூடியை க்ளோஸ் பண்ணி இந்த பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே என் தண்ணி தாகம் நல்லா சூடாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் சமைச்சது அடுப்பில் கிடந்தனால சில்லுன்னு ஒரு கோழி சோடா அடித்தேன். நுர பொங்க அந்த கோழி சோடா தான் அது. கோழி சோடா நாற்பது ரூபான்ட்டாங்க. நான் ஒரு பதினஞ்சு இருபது ரூபா வரும்னு நினச்சேன். ஆனால் நாற்பது ரூபா. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு கோழி சோடா. அதெல்லாம் முடித்து திருப்பி சமைக்க இறங்கிட்டோம். இந்த ரெடி ஆச்சு ப்ரிப்ரேஷன் சிக்கன் பிரியாணி. அர்ஜென்ட் சமையல் தான், ஆனால் சூப்பராக இருக்கும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, சாப்பிட நல்லாவும் இருந்துச்சு. டேஸ்டியான சாப்பாடு சிக்கன் பிரியாணி. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றதுங்கிறது எவ்வளோ அருமைன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது நல்லா இருக்காதுன்னு. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்தா பிரியாணி ரெடியாச்சு. வெளில கொஞ்சம் அவுட்டரில் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ பிரியாணி வச்சு இந்தா பார்த்தீங்களா, எல்லாம் மசாலாவோட கலர்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கலர்லாம் ஒன்றும் சேர்க்கலைங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. வாசமாக மணமணக்க நல்லா ஃபுல் கட்டு கட்டினேன். குறைஞ்ச ஒரு மூணு பிளேட் சாப்பிட்ருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள்.